ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? என்ன பார்க்க போனால் புளிக்குழம்பு தான் வைக்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக காரசாரமாக வைக்க போகிறோம். சுண்டல், கத்திரிக்காய், முருங்கைக்காய் இதை மூணையும் போட்டு புளிக்குழம்பு வைக்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து சைடிஷ் வந்து முட்டை ஆம்லேட் இது மட்டும் தான் சாப்பிட நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி சாப்பிடக்கூடாதனால எதுவுமே செய்யலை, புளிக்குழம்பு மட்டும் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து கடாயை அடுப்பில் வச்சுட்டு, அடுப்பு ஏற்கனவே ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணி கடாயை அடுப்பில் வச்சு நல்லா சூடான எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகணுன்னு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரியட்டும், கலர் சேஞ்ச் ஆகணும், ஒரு வாசனை வரும். வெந்தயம் பொரியும் போது நல்ல ஒரு வாசனை வரும். நல்லா பொரிஞ்சோன்னே கடுகு சேர்த்துக்கலாம். நான் வழக்கம் போல் புளிக்குழம்புக்கு கடுகு சேர்க்கவே மாட்டேன், வெந்தயம் மட்டும் தான் சேர்ப்பேன். இந்த டைம் தான் வந்து கடுகு சேர்த்துருக்கேன். வெந்தயம் சேர்த்தா தான் புளிக்குழம்பு டேஸ்ட்டே இருக்கும். இன்றைக்கி வந்து கடுகு சேர்த்துருக்கேன். கடுகும் சேர்த்து நல்லா பொரிஞ்சிட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நான் ஏற்கனவே வந்து தனியாக வந்து சுண்டல் வேக வச்சுட்டேன். கருப்பு சுண்டல் தான் சேர்த்துருக்கேன். தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி சுண்டல் கருப்பு சுண்டல் வச்சு தான் குழம்பு வைக்க போகிறோம். எனக்கு சுண்டல் குழம்புனா ரொம்ப பிடிக்கும். மேக்ஸிமம் சுண்டல்னாலே ரொம்ப பிடிக்கும். சும்மா வேக வச்சு சாப்பிட்டாலே, தாளிக்காம வேக வச்சு சாப்பிட்டாலே ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி வந்து குழம்பு வேறு வைக்கிறோம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். என்னங்க வெறும் வெஜ்ஜு வீடியோ போடுறீங்க, நான்வெஜ் எப்போ தான் போடுவீங்கன்னு கேட்குறீங்க. நான்வெஜ் வந்து இப்போ வந்து இப்போ எப்படியும் 15 நாளைக்கு மேலேயே சாப்பிட முடியாது. சப்போஸ் செய்கிற மாட்டோம், ஏன்னா கோவில் பண்டிகை போகிறதுனால 15 நாளைக்கு சாப்பிடவே முடியாது. அதுக்கப்புறம் வீடியோ போடுறேன். ஏன்னா நம்ம நான்வெஜ்ஜோட இந்த மாதிரி வெஜ்ஜு சாப்பிட்றது தான் நல்லாயிருக்கும். எனக்கு இப்போ வந்து நான்வெஜ்ஜோட வெஜ்ஜு சாப்பிட்றது தான் பிடிக்கும். அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். நீங்கள் என்ன போட்ட குழம்பே போட்டுகிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா டெய்லியும் செய்கிறத தான் வீடியோ எடுத்து போடுறேன். உங்களுக்கு ரெசிபியாக நான் வந்து போடலை. டெய்லியும் எனக்கு வீட்டில் என்ன சமையல்னு சொல்லிட்டு நான் என்ன சமைக்கிறேன்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்து போடுறேன். இது ஒரு சமையலாக நான் எடுத்து நான் வீடியோ போடலை. இந்த சமையல்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் செய்கிறது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கன்னு சொல்லி தான் நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் வந்து சொல்லுங்கள், நல்லா இருக்குது, நல்லா இல்லை, அது மாதிரி ஏதாச்சும் வந்து சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து நல்லா இருக்குது, நான் செஞ்சு பார்த்தா நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க. ரொம்ப நன்றி அவங்களுக்குலாம். அது கூட வந்து தக்காளி 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இதுக்கு வழக்கம் போல் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் இது மூணு தான் சேர்க்க போகிறோம். எக்ஸ்ட்ரா மசாலா நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. 3 தான் மட்டும் தான் சேர்க்க போகிறோம். சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா இது பண்ணிவிட்டு அப்புறம் புளி தண்ணி சேர்க்க போகிறோம். வெயில் இந்த 2-3 நாளாக செம்ம வெயிலுங்க. கிளைமேட் வந்து மழை பெஞ்சாலும் குத்தம், வெயில் அடித்தாலும் குத்தம்னு சொல்கிற மாட்டோம். மழை பெஞ்சாலும் பிரச்சனை, வெயில் அடித்தாலும் பிரச்சனை மாட்டோம். வெளிலே போக முடியல, அந்தளவுக்கு வெயில் கொளுத்தி வாங்குது.
இனிமேல் வந்து ஷாப்பிங் வீடியோவாக போட்டாலும் போடலாம்னு இருக்கேன். வெளில போகிற வீடியோ எடுத்து போடுறேன். முடிஞ்ச அளவுக்கு எடுக்க ட்ரை பண்ணுறேன். ஏன்னா எனக்கு வந்து வெளில வீடியோ எடுக்கலாம் எனக்கு வந்து அவ்வளோத்துக்கா பிடிக்கல. அதனால் வெளில போகிறதெல்லாம் வீடியோ எடுக்கிறதில்ல. இனிமேல் ட்ரை பண்ணலாம்னு இருக்கேன். வெளில போகிறத வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எங்கெல்லாம் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வாரத்தில் இளம்பிள்ளை போகலான்னு இருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை இல்லை இந்த வாரத்தில் எப்படியாச்சும் இல்லை அடுத்த வாரத்தில் இளம்பிள்ளை போவோம். அங்கே வந்து சாரீலாம் எடுக்கணும், கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கணும். திங்ஸ் எல்லாம் அங்கே வந்து சாரீ மட்டும்தான் போயுது. சாரீலாம் எடுக்கணும்னா நம்ம கோயில் பண்டிகை போகிறனால சாரீலாம் எடுக்கணும். அங்கே போயிட்டு வந்துட்டு ஓகே நான் என்ன எடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு வீடியோ போடுறேன். மசாலா சேர்த்து நல்லா பச்சை வாடை போகணும். புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இப்போ புளியெலாம் அதிகம் சேர்க்குறது இல்லைங்க. காரமும் அதிகம் சாப்பிட்றதில்ல, புளியும் அதிகம் சாப்பிட்றதில்ல. ஏன்னா கொஞ்சம் காரம் சாப்பிட்டா வயிறு ரொம்ப எரிய ஆரம்பிச்சிருது. அல்சர் வந்ததுலேருந்து வயிறுலாம் ரொம்ப எரிச்சலாக இருக்குது. அதனால் புளி காரம் அதிகம் சேர்க்குறதில்ல, அளவாக தான் சாப்பிட்றது. முதல்ல பச்சை மிளகா கொடுத்தோட சாப்பிடுவேன். அந்த அளவுக்கு இப்போலாம் சாப்பிட முடிய மாட்டேங்குது. மசாலா சேர்த்து நல்லா பச்சை வாடை போயிட்டு அப்புறம் புளி தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான தண்ணி சேர்த்து மூடி போட்டு மூடிடலாம். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். தேங்காய் சேர்க்காம எப்படி நம்ம தேங்காய் சேர்த்தா தான் குழம்பு நல்லாயிருக்கும். அதனால் தேங்காய் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். எந்த குழம்புனாலும் தேங்காய் இருந்தால் தான் பிடிக்கும். தேங்காய் இல்லாமலும் பிடிக்கும், தேங்காய் இருந்தாலும் பிடிக்கும். ஆனால் தேங்காய் இருந்தால் கொஞ்சம் அதிகமாக இருக்க மட்டும் இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேங்காய் இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் காரமாக, ரொம்ப காரமாக தெரியும். அதுதான் வித்தியாசம். ஆனால் எனக்கு எந்த குழம்பா இருந்தாலும் தேங்காய் சேர்த்து சாப்பிட தான் பிடிக்கும். ஏன்னா நம்ம எல்லா குழம்புலையும் தேங்காய் தான் சேர்ப்போம். எனக்கு வந்து வீடியோ எடிட் பண்ணுறது ஊர்லேயும் சரி, தஞ்சாவூர்லேயும் சரி, இங்கேயும் சரி, வீடியோ எடிட் பண்ணும்போது இந்த குருவி இல்லை கோழி இது ரெண்டும் கத்தாமல் இருக்கவே இருக்காது. இப்போ காக்கா கத்திக்கிட்டு இருக்கு பாருங்கள். அங்கே இருக்கும்போது கோழி கத்திக்கிட்டே இருக்கும், இங்கேயும் கோழி கத்து. இன்றைக்கி என்னமோ கோழி கத்தாமல் இருக்குது. மத்தியானத்தில் நம்மளாம் வீடியோ எடிட் பண்ணால் கோழியோட பெரும் பிரச்சனையாக இருக்குது. கரெக்டாக எப்படி தெரியும் தெரியல, வீடியோ எடிட் பண்ணும்போது கோழி கத்துற சவுண்டு வந்துடும். இப்போ வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கேன். சோம்பு சேர்த்து தான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். சேர்த்து நம்ம தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நம்ம கிண்டி விட்டுடலாம். இந்த அளவுக்கு நம்ம குழம்பு போதும். இப்போ என்னமோ இந்த வடை சட்டியில் குழம்பு வைக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கடாயில் வைக்கிறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் இதை அடிக்கடி இதிலே வைக்கிறேன் குழம்பு.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து கிண்டி விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம காயெல்லாம் சேர்த்துக்கலாம். ஏன்னா சுண்டல் ஏற்கனவே வேக வச்சுருக்கோம், அதனால் சுண்டல் வந்து லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் கத்திரிக்காய் மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த டைம் முருங்கைக்காய் சந்தையில் மழை, ஞாயிற்றுக்கிழமை தான் சந்தைக்கு போகணுன்னு சொன்னேன்ல, ஞாயிற்றுக்கிழமை போகும்போது சரியான மழை. ஆனால் காய் ரேட்லாம் ரொம்ப சீப்பு தான். முருங்கைக்காய் தாங்க இருக்கிறதுலே கம்மி. 6 முருங்கைக்காய் 7 முருங்கைக்காய் 10 ரூபா தான். அவ்வளோ பெருசு முருங்கைக்காய் 10 ரூபா தான். எல்லா இடத்துலையும் முருங்கைக்காய் தான் ரொம்ப சீப்பாக கிடச்சிச்சு. காயும் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் காய் அதிகம் வாங்கலை. மழையில் சத சதன்னு பாவம் இந்த வியாபாரிலாம் பாவம் உண்மையிலேயே. சந்தையில் மழை வந்துச்சுன்னா சந்தையெல்லாம் யாரும் அதிகம் போக மாட்டாங்க, காய் வேஸ்ட்டாக போயிடும். வெங்காயம் ஃபுல்லாக நனைஞ்சு போய் சத சதன்னு. இந்த வாரம் நான் வெங்காயமே வாங்கலை பாருங்கள், அந்தளவுக்கு நான் வந்துட்டேன். ஏன்னா வெங்காயம் அவ்வளோ ஈரமாக இருந்துச்சு, அதை வாங்கிட்டு வந்தாலும் வேஸ்ட்டாக தான் போயிடும் சொல்லிட்டு நான் வாங்கவே இல்லை. இப்போ வந்து காயெல்லாம் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் கத்திரிக்காய் இது ரெண்டு தான் சேர்க்குறேன். முருங்கைக்காய் கத்திரிக்காய் வந்து புளிக்குழம்புல போட்டிருந்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். புளிக்குழம்புல எந்த முருங்கைக்காய் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டால் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஒவ்வொரு காயும் இந்த குழம்புக்கு போட்டால் நல்லா டேஸ்ட் நல்லா வரும். அதே மாதிரி இந்த காய்ங்கெல்லாம் இந்த புளிக்குழம்பு வச்சா சரி டேஸ்ட் இன்னும் எக்ஸ்ட்ரா வரும். இருக்கிறத விட டேஸ்ட் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா தான் வரும். அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். காய் சேர்த்துட்டேன். மூடி போட்டு மூடலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்ச சுண்டலை சேர்த்துக்கலாம். மூடி போட்டு மூடிடலாம். இப்போயே பாருங்கள் எவ்வளோ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு எப்படி சூப்பராக வந்திருக்குன்னு. காய் ஒரு முக்கால்வாசி நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து சுண்டல் சேர்த்துக்கலாம். சுண்டல் வந்து எப்பொழுதுமே நான் வந்து குழம்புக்கு சேர்க்கும் போது எக்ஸ்ட்ராவே ஊற வச்சு நான் வேக வச்சு காலையிலே சாப்பிட்றதுக்காண்டி எடுத்து வச்சுருவேன். இன்றைக்கி அதே மாதிரி தான் காலைல சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்டேன். ஏன்னா சுண்டல் வந்து தாளித்தாலும் ரொம்ப பிடிக்கும், சும்மா வேக வச்சு அப்படியே சாப்பிட்டாலும் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சுண்டல்லாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இந்த பஸ்ஸில் ட்ராவல் போது சுண்டல் வேர்க்கடலை வாங்கி சாப்பிடுவேன் எப்பொழுதுமே, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து குழம்புலாம் நல்லா கொதிச்சு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து எவ்வளோ சூப்பரான குழம்பு புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கார புளிக்குழம்பு நான் செஞ்சதை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். புளிக்குழம்பு சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து குழம்புலாம் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சூடாக சாப்பாடு போட்டு அடுத்தது சாப்பிட வேண்டியதாக. இல்லைன்னா நான் மாங்காய் மட்டும் போடல, மாங்காய் மட்டும் போட்டிருந்தா வேறு லெவலாக இருந்திருக்கும். மாங்காய் வந்து சீசன் கிடையாது, அதனால் மாங்காய் கிடைக்கல. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொன்னால் இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.